இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களிடம், விளக்கை கொண்டு வருவது எதற்காக? மரக்காலின் உள்ளேயோ கட்டிலின் கீழேயோ வைப்பதற்காகவா? விளக்கு தண்டின் மீது வைப்பதற்காக அல்லவா? வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, வெளியாகாமல் ஒளிந்திருப்பது ஒன்றுமில்லை. கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். மேலும் அவர், நீங்கள் கேட்பதை குறித்து கவனமாயிருங்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும், இன்னும் கூடுதலாகவும் கொடுக்கப்படும். ஏனெனில் உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், விளக்கை ஏற்றி விளக்கு தண்டின் மீது வைக்க வேண்டும். அதற்காகத்தான் விளக்கை ஏற்றுகிறோம். ஆம், அந்த விளக்கு வெளிச்சம் கொடுப்பதற்காக பயன்பட வேண்டும். பயனற்ற விதத்திலே அது வெளிச்சம் கொடுக்காமல், அந்த வெளிச்சம் தேவைப்படாமல் இருக்கும் என்று சொன்னால் அது வீணான ஒன்று. எனவே ஒரு விளக்கு தன்னை கரைத்து கொண்டு மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவருமே நம்மை கரைத்து கொண்டு, எப்படி ஒரு மெழுகுதிரி தன்னை உருக்கி தன்னை கரைத்து கொண்டு இருளில் இருப்பவருக்கு ஒளி கொடுப்பதாய் இருக்கிறதோ அதுபோல நாம் இருக்க வேண்டும்.
அதாவது சுயநலமற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற அழைப்பை ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிறார். இன்று நாம் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக, திருச்சபையில் உள்ளவர்களுக்காக, இந்த சமூகத்தில் உள்ளவர்களுக்காக ஒரு மெழுகு திரியை போல, ஒரு விளக்கை போல நம்மையே நாம் கரைத்து கொண்டு ஒளி கொடுத்து கொண்டிருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். திருமுழுக்கின் பொழுது கிறிஸ்துவனுடைய ஒளியை நாம் பெற்றிருக்கிறோம். விசுவாசத்தின் ஒளியை நாம் பெற்றிருக்கிறோம். நானே உலகின் ஒளி என்று சொன்ன ஆண்டவரை நாம் பெற்றிருக்கிறோம். எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை சிலுவையிலே அர்ப்பணித்து உயிரை தியாகம் செய்து நம் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பை முழுமையாக அங்கே வெளிப்படுத்தினாரோ, அதுபோல நாம் நம்முடைய சமூகத்திற்காக, திருச்சபைக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக நம்மை முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். நம்முடைய சுயநலத்திற்காக, நம்முடைய மகிழ்ச்சிக்காக என்று நாம் வாழ்வோம் என்று சொன்னால் அங்கே நம்முடைய குடும்பமோ திருச்சபையோ சமூகமோ பெரிய பயனை பெற்றுவிட முடியாது. எனவே இந்த நாளிலே ஒரு மெழுகுதிரியைப் போல, விளக்கை போல நாம் நம்மை அர்ப்பணித்து பிறர் வாழ நம்மையே கரைத்து கொள்ள தயார் செய்வோம். ஆண்டவர் இயேசுவிடம் இதை கற்றுக்கொள்ளுவோம். அதே போல இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு சொல்கிறார், நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். நாம் நல்லது செய்தால் கடவுள் நமக்கு நல்லது செய்வார். நாம் மன்னித்தால் கடவுள் நம்மை மன்னிப்பார். நாம் அப்படித்தான் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல ஆண்டவரே எங்களை மன்னியும் என்றுதான் நாம் சொல்லுகிறோம். நாமே மன்னிக்காமல் இருந்து கொண்டால் கடவுள் கடவுளிடமிருந்து நாம் மன்னி மன்னிப்பை எப்படி பெற முடியும்? சக்கேயுவை பாருங்கள். ஆண்டவர் இயேசுவிடம் சொல்லுவார், நான் யாரையாவது ஏமாற்றி சம்பாதித்திருந்தால் அவர்களுக்கு நான்கு மடங்காக நான் திரும்ப கொடுத்து விடுகிறேன். இந்த வார்த்தையை சொன்னவுடன் தான் ஆண்டவர் இயேசு சக்கேயுவை சொல்லுவார், அவருடைய வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லுவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ சின்னம் சிறியவர்களுக்கு நாம் என்னவெல்லாம் செய்கிறோமோ அவற்றையெல்லாம் ஆண்டவருக்கே செய்கிறோம். பசியோடு இருப்பவருக்கு நாம் உணவு கொடுக்கிற பொழுது நாம் ஆண்டவருக்கே உதவி செய்கிறோம். அந்த சிறு சிறு நன்மையான காரியங்களின் பொருட்டுதான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இன்னுமாக இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும். நம்பிக்கை உள்ளோருக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் அதிகமாய் கொடுக்கப்படும். நம்பிக்கை இல்லாதவரிடத்தில் இருப்பதும் எடுக்கப்படும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொன்னால் அது நடக்கும் என்று சொன்னார். நம்பிக்கை, இறை நம்பிக்கை, ஆண்டவர் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை எந்த அளவிற்கு இருக்கிறது? ஆண்டவருடைய பராமரிப்பிலே நமக்கு நம்பிக்கை இருக்கும் என்று சொன்னால் நாம் சுயநலவாதியாய் இருக்க மாட்டோம், நாம் பேராசைப்பட மாட்டோம், நாம் நம்முடைய எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டு இருக்க மாட்டோம். இறை பராமரிப்பில் நம்பிக்கை இல்லாததனால்தான் நாம் பேராசை கொண்டு சுயநலத்தோடு சேர்த்து வைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். கைம்பெண் ஆண்டவருடைய பராமரிப்பிலே அதிக நம்பிக்கை கொண்டிருந்ததனால்தான் எல்லாவற்றையும் கடவுளிடத்திலே காணிக்கையாய் ஒப்பு கொடுத்தார். அவரிடத்தில் ஆழமான இறை நம்பிக்கை இருந்தது. எனவே நாமும் இறைவன் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையில் வளருவோம். இயேசுவே எங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்க செய்யும் என்று சொல்லி ஜபிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. என்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமா எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ நாங்கள் பல நேரங்களில் சுயநலத்தோடும் பேராசையோடும் இருந்திருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக.
மெழுகு திரியைப் போல, விளக்கை போல எங்களையே அர்ப்பணித்து வெளிச்சம் கொடுக்கக்கூடிய தன்னலமற்றவர்களாய் நாங்கள் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். குடி போதை பழக்கத்திற்கு இதோ எத்தனையோ நபர்கள் அடிமையாய் இருக்கிறார்கள். இந்த அடிமைத்தனத்திலிருந்து இவர்களுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து உடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சண்டைகள், உறவு சிக்கல்கள், சந்தேகங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் குடும்பங்களுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒற்றுமை நிலைத்திருப்பதாக. ஆண்டவரே, உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொன்னவரே, இந்த அமைதியினால் குடும்பங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் ஆசீர்வதியும். எங்களுடைய பணித்தலங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் மாற்றி கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இன்னும் சிறப்பாக திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய தொழிலை ஆசீர்வதியும். அதன் வழியாய் நாங்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடையும்படியாய் நீர் ஆசீர்வதியும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களுடைய நம்பிக்கையை அதிகரிக்க செய்யும் ஆண்டவரே. நாங்கள் எந்த அளவையால் அளக்கிறோமோ அதே அளவையால் நீர் எங்களுக்கு அளக்கிறீர் என்பதை உணர்ந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் நன்மை செய்யும்படியாய், எங்களோடு இருப்பவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படியாய், அன்பு செய்யும்படியாய் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.